إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. மாண்பும் மகத்துவமும் கண்ணியமும் கம்பீரமும் பொருந்திய அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ். நாம் எல்லாம் உயிரினும் மேலாக நேசிக்கக்கூடிய, நேசிக்கப்பட வேண்டிய, நம்மை எல்லாம் இருளில் இருந்து வெளிச்சத்தின் பக்கம் அழைத்து செல்ல வந்த அண்ணல் பெருமகனார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களினுடைய சொல் செயல் அங்கீகாரத்தை தங்களால் இயன்ற அளவு வாழ்ந்து மரணித்த சத்திய சஹாபாக்கள் மீதும், சஹாபிய பெண்மணிகள் மீதும், தாபீன்கள் மீதும், தபா தாபீன்கள் மீதும், குறிப்பாக நன்மையை எதிர்பார்த்து இங்கு ஒன்று கூடி இருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் வற்றாத பெருங்கருணையும் என்றென்றும் நின்று நிலவுமாக என்று கூறி எனது உரையினை ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பார்ந்த சகோதரர்களே, தாய்மார்களே, பெரியோர்களே, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த உலகத்திலே மனிதர்களையும் பலதரப்பட்ட படைப்பினங்களையும் படைத்து பரவ செய்திருக்கின்றார். இந்த மனிதர்கள் இந்த பூமியில் வாழ்வதற்கான ஒரு வரலாறு அனைத்து முஸ்லிம்களும் உலக மக்கள் அனைவருக்கும் முதல் தந்தை, முதல் மனிதர் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் அவர்களை சுவனத்தில் தான் படைத்து குடியமர்த்தினார். ஆதம் அவர்களை பற்றி அல்லாஹ் பேசும் பொழுது, யா ஆதம், ஆதமே, உஸ்குன் அன்த வ ஸௌஜுகல் ஜன்னா, நீங்களும் உங்களுடைய மனைவியும் சுவனத்திலே தங்குங்கள். வ குலா மின்ஹா, இந்த சுவனத்திலிருந்து நீங்கள் நாடியதை சாப்பிடுங்கள். வலா தக்ரபா ஹாதிஹி ஷஜரா, இந்த மரத்தை மட்டும் நெருங்கி விடாதீர்கள். இறைவன் சொன்ன கட்டளை. சுவனத்திலே குடியமர்த்தி விட்டு நீங்கள் விரும்பியவாறு நாடியதையெல்லாம் சாப்பிடுங்கள் என்று சொல்லிவிட்டு ஒரு கட்டளையை சொல்கிறான், இந்த மரத்தை நெருங்கி விடாதீர்கள்.
ஷைத்தானுடைய ஆசை வார்த்தைகள், ஷைத்தானுடைய சூழ்ச்சி. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு அடி சறுக்கி அந்த மரத்தை நெருங்கி விட்டார்கள். இதனால் இறைவன் சொல்கிறான், இஹ்பித்து, நீங்கள் இறங்கி விடுங்கள். பாலுக்கும் லி பாலின் அதுவும், உங்களில் சிலர் சிலருக்கு எதிரிகளாக இருக்கும் நிலை இறங்கிவிடுங்கள். வலக்கும் ஃபில் அர்தி முஸ்தகர்ருன் வ மதாவுன் இலா ஹீன். இந்த பூமியிலே குறிப்பிட்ட காலம் உங்களுக்கு வாழ்க்கை வசதியும் தங்குமிடமும் உண்டு. சூரிய குடும்பத்தை பொறுத்தவரையில் புதன் என்ற கோள் இருக்குது, வியாழன் என்ற கோள் இருக்குது, சனி, வெள்ளி, யுரேனஸ், நெப்டியூன், எத்தனை கோள்கள் இருந்தாலும் இறைவன் பூமியை தேர்ந்தெடுத்ததற்கான காரணம் பூமியில் தான் மனிதன் வாழ்வதற்கான வசதிகள் உள்ளன. அதைத்தான் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். நீங்கள் பூமியில் இறங்கிவிடுங்கள், உங்களுக்கு வாழக்கூடிய வசதிகளும் அதிலே குறிப்பிட்ட காலம் தங்குமிடமும் இருக்கிறது. இன்றைக்கு அதை நம்மால் உணர முடியும். மற்ற கோள்களில் இல்லாத வெப்பநிலை நமது கோளில் கரெக்டா இருக்குது. மற்ற கோள்களில் இல்லாத காற்று இந்த பூமியில் சரியாக இருக்குது. மற்ற மற்ற கோள்களில் இல்லாத நீர், புவியீர்ப்பு விசை இந்த கோளில் நமது பூமியில் சரியாக இருக்குது. இப்படி மனிதன் இந்த பூமியில் வாழ வேண்டும் என்பதற்காக இறைவன் பல்வேறு அருட்கொடைகளை பூமியில் இறக்கி வைத்திருக்கின்றான். அதை அல்லாஹ் சொல்லும் பொழுது அன்ஸல மினஸ் ஸமாஇ மாஅன், அவன் வானத்திலிருந்து மழையை இறக்குகின்றான், தண்ணீரை இறக்குகின்றான். லகும் மின்ஹு ஷராப், அந்த நீரிலிருந்து குடிநீர் இருக்கிறது. வ மின்ஹு ஷஜர், அந்த நீரின் மூலமாக தாவரங்கள் உருவாகின்றன. அந்த தாவரங்களை கால்நடைகள் மேய்கின்றன. உங்களுக்கு காய்கறிகளை எடுத்துக் கொள்கிறீர்கள், கனிகளை எடுத்துக் கொள்கிறீர்கள். இன்னும் இறைவன் சொல்கிறான், ஜஅலலக்குமுல் அர்த ஃபிராஷா, இந்த பூமியை விரிப்பாக ஆக்கினோம். வஸ்ஸமாஅ பினா, இந்த வானத்தை முகடாக கூரையாக ஆக்கினோம். இதே போன்று இந்த பூமியில மலைகளை நாம் நட்டு வைத்திருக்கிறோம். ஏன் தெரியுமா? இந்த பூமியினுடைய அடுக்குகள், அந்த மூன்று அடுக்குகள் சுழலும் பொழுது வேகத்தினால் அந்த சுழலுகள் பறந்து விடக்கூடாது என்பதற்காக ஆணியை போன்று மலையை நட்டு வைத்திருக்கின்றார். மனிதர்களுக்கென்று சூரியனை வசப்படுத்தி கொடுத்திருக்கிறான், சந்திரனை வசப்படுத்தி வைத்திருக்கிறான். பகல் என்பது மனிதர்கள் இயங்குவதற்கான ஒரு நேரம், இரவு என்பது மனிதர்கள் ஓய்வெடுப்பதற்கான ஒரு நேரம். இப்படி சூரியனையும் சந்திரனையும் வசப்படுத்தி வைத்திருக்கிறான்.
இதே போன்று கடல்களை படைத்திருக்கிறான். அந்த கடல்களிலிருந்து மனிதர்கள் புதிய புதிய உயிரினத்தை சாப்பிடுவதற்காகவும் புதிய புதிய ஆபரணங்களை முத்துக்களை எடுத்துக் கொள்வதற்காகவும் கடல்களை நாம் வசப்படுத்தி கொடுத்திருக்கிறோம். இந்த பூமியில் ஆறுகளை படைத்திருக்கிறான், நட்சத்திரங்களை படைத்திருக்கிறான், அவனே பாதைகளை அமைத்திருக்கிறான். இப்படி ஒவ்வொரு வசனங்களிலும் பல்வேறு அருட்கொடைகளை பற்றியும் பல்வேறு படைப்பினங்களை பற்றியும் அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் பேசுவதை பார்க்க முடியும். இன்றைக்கு மழை எப்படி பொழிகிறது என்று கேட்டால் அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள் சொல்வார்கள், இந்த பூமியில் இருக்கக்கூடிய நீர் ஆவியாக மாறி அது மேகமாக மாறி அந்த மேகம் குளிர்ந்ததும் மழை பொழியும். அதிலே கடல் என்பது முக்கிய பங்கு வகிக்கும். அந்த கடலில் இருக்கக்கூடிய உப்பு நீர், மனிதர்கள் பயன்படுத்த முடியாத குடிக்க முடியாத உப்பு நீர் ஆவியாகி பில்டர் ஆகி மேகமாகி தூய்மையாகி மழை நீராக வரும். இதிலே சிந்திக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? கடல் என்பது மிகவும் பரந்து விரிந்தது. அந்த கடலில் இருக்கக்கூடிய நீர் அனைத்தும் குடிக்கக்கூடிய நீராக இருந்தால், தூய்மையான நீராக இருந்தால் நமக்கு மழையே தேவைப்படாது. அந்த நீரை எடுத்தே நாம் அனைத்தையும் செய்து விடுவோம். ஆனால் இறைவன் அந்த கடல் நீரை உப்பு நீராக ஆக்கியிருக்கிறான். ஏன்? அதுல மிகப்பெரிய நுட்பம் இருக்குது. இன்றைக்கு உப்பில்லா பண்டம் குப்பையிலே சொல்லுவாங்க. சாப்பாட்டு பொருள் உப்பு இல்லைன்னா அதுல டேஸ்டே கிடையாது, அதை தூக்கி தான் போடணும் என்றெல்லாம் பேசுவார்கள். அந்த உப்பை விளைவிக்க வேண்டும் என்று கடலையே உப்பா மாத்திருக்கிறார். இன்னும் அந்த கடல்களில் எத்தனையோ உயிரினங்களை படைத்திருக்கிறான். இந்த உப்புகள் இல்லை என்றால் நிறைய உயிரினங்கள் கெட்டு போயிருக்கும், நிறைய இறைச்சிகள் கெட்டு போயிருக்கும். இப்படி கடலுக்கென்று பெரிய பெரிய நுட்பத்தை இறைவன் வைத்திருக்கிறான். இன்றைக்கு நிலப்பரப்பை நாம் பார்க்கிறோம். மனிதன் இறந்த பிறகு அவனை பூமிக்குள் அடக்கம் செய்தால், மற்ற பொருட்களை அடக்கம் செய்தால், இரும்பை புதைத்து வைத்தால் குறிப்பிட்ட காலத்தில் மண்ணோடு மண்ணாகி போய்விடும். அதுவே சிறிய விதை. அந்த விதையினை பூமியில் புதைத்து வைத்தால் பூமியை பிளந்து கொண்டு செடியாக வரும், தாவரமாக வரும், காய்களை தரும், கனிகளை தரும், மலர்களை தரும். எப்பேற்பட்ட அருட்கொடை! மனிதர்கள் தன்னுடைய பசியை போக்க வேண்டும் என்பதற்காக பூமியை பிளந்து ஒரு விதை வரும். இப்படி பல்வேறு அருட்கொடைகளை இறைவன் இந்த பூமியிலே பரவ செய்திருக்கின்றார். எத்தனை அருட்கொடைகள்! வானத்தை பார்க்கிறோம், மேகத்தை பார்க்கிறோம், நட்சத்திரத்தை பார்க்கிறோம், சந்திரனை பார்க்கிறோம், சூரியனை பார்க்கிறோம். இன்னும் நாம் கணக்கிடாத, அறிந்து கொள்ளாத எத்தனையோ விஷயங்கள் இருக்குது.
இப்படி அருட்கொடைகளை பரவவிட்ட இறைவன், உலகத்தை பார்த்து பார்த்து நுட்பமாக தயாரித்த இறைவன், மனிதர்களுடைய தேவைகளை எல்லாம் பூர்த்தி செய்வதற்காக ஏற்படுத்திய உலகத்தை இறைவன் சொல்லும் பொழுது, இன்னமா ஹாதிஹில் ஹயாத்து துன்யா மதாஉன், இந்த உலக வாழ்க்கை என்பது அற்ப சுகம். மலையை படைத்தான், கடலை படைத்தான், வானத்தை படைத்தான், எத்தனையோ அருட்கொடைகளை படைத்தான். ஆனால் சொல்லும் பொழுது என்ன தெரியுமா சொல்றான்? அற்ப சுகம், அற்ப இன்பம், அற்பத்தில் அற்பமானது. யோசித்து பாருங்க. இன்னும் இறைவன் பேசுகின்றான், வமல் ஹயாத்து துன்யா, இந்த உலக வாழ்க்கை என்பது, இந்த உலகம் என்பது இல்லா லைபுன் வ லஹ்வுன், விளையாட்டும் வீணானதும் ஆகும். இந்த உலகம் நிரந்தரம் கிடையாது. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பொருளும் அற்பமானது. இவ்வளவு அருட்கொடைகளை கொடுத்த இறைவன் அற்பம்னு சொல்லிட்டானே, ஒரு நாள் அழிக்கப்படும் சொல்லிட்டானே. சூர் ஊதப்பட்டால் மலைகள் பெயர்த்தெடுக்கப்படும், பூமியில் இருக்கிற அனைத்து படைப்பினங்களும் அழிக்கப்படும். அழிக்கப்படக்கூடிய பூமிக்கு, நிரந்தரம் இல்லாத பூமிக்கு இறைவன் கொடுத்த அருட்கொடைகள் எத்தனை, அவனுடைய படைப்பினங்கள் எத்தனை, யோசித்து பாருங்க. அழியக்கூடிய உலகத்திற்கு இவ்வளவு படைப்புகளை கொடுத்தவன், இவ்வளவு அருட்கொடைகளை கொடுத்தவன், இவ்வளவு இன்பங்களை கொடுத்தவன், நிரந்தரமான உலகத்திற்கு எவ்வளவு கொடுத்திருப்பான், எவ்வளவு தயாரித்து வைத்திருப்பான், எவ்வளவு அருட்கொடைகளை சுவனத்தில் சேகரித்து வைத்திருப்பான். யோசித்து பாருங்க. இங்கே நாம் சுவனத்தின் வர்ணனைகளை பார்க்கல, ஒரு சின்ன லாஜிக்கை பார்க்கணும். அழிந்து போகும் உலகம், நிரந்தரம் இல்லாத உலகம், அந்த உலகத்திற்கு இவ்வளவு அருட்கொடை, இவ்வளவு படைப்பினங்கள், அவ்வளவு நுட்பத்தை கையாண்டு படைத்தவன் உலக முஸ்லிம்களுக்காக, இறையச்சவாதிகளுக்காக, இறை விசுவாசிகளுக்காக தயாரித்த சுவனம். அதிலே எல்லோரும் தங்க முடியாத தியாகிகள் இருக்க முடியும், இறைவனுக்கு உண்மையாக இருந்தவர்கள் இருக்க முடியும், மார்க்கத்தை சொன்னபடி கட்டுப்பட்டு நடந்தவர்கள் இருக்க முடியும். அப்பேற்பட்ட சுவனத்தில் எவ்வளவு அருட்கொடைகள் வைத்திருப்பான், எவ்வளவு படைப்பினங்கள் படைத்திருப்பான், எவ்வளவு இன்பங்களை தயாரித்து வைத்திருப்பான். அற்பமான உலகத்திற்கு இப்படின்னா நிரந்தரமான சிறந்த உலகத்திற்கு எவ்வளவு இருக்கும். இந்த உலகத்தை குறித்து அல்லாஹ்வினுடைய தூதர் அவர்கள் சொல்லும் பொழுது, அன்ன ரசூலுல்லாஹி, அல்லாஹ்வினுடைய தூதர் அவர்கள் மர்ர பிஸ்ஸூ, ஒரு கடை வீதிக்கு நடந்து சென்று கொண்டிருந்தார்கள். அப்போ ஒரு ஆட்டை பார்க்கிறாங்க. காது செருத்து போய் காதில் குறை உள்ள ஒரு ஆட்டை பார்த்து, செத்து கிடக்கிற ஆடு, அந்த ஆட்டை பார்த்து மக்களுக்கு மத்தியில் கேட்கிறார்கள், ஐயுக்கும் யுஹிப்பு ஐயகூன ஹாதா லஹு பிதிர்ஹம், உங்களில் யாராவது இந்த காது அறுந்து போன செத்து போன ஆட்டை ஒரு திருகமுக்கு வாங்குவீங்களா?
அத்துஹிப்பூன அன்னஹு லக்கும், இந்த ஆட்டை உங்களுக்கு சொந்தமாக்கி கொள்ள விரும்புவீங்களா? அந்த சஹாபாக்கள் எல்லாம் சொல்றாங்க, செத்து போன ஆடு, அதுவும் காதிலே குறைபாடு இருக்குது, இந்த ஆட்டை எப்படி நாங்க வாங்குவோம்? அப்பொழுது அல்லாஹ்வினுடைய தூதர் அவர்கள் சொல்கிறார்கள், வல்லாஹி, அல்லாஹ்வின் மீது ஆணையாக, லத்துன்யா அஹ்வனு அலல்லாஹ் மின் ஹாதா அலைக்கும், உங்களிடத்திலே அல்லாஹ்வினுடைய பார்வையில் இந்த ஆட்டை விட, இந்த செத்து போன ஆட்டை விட இந்த உலகம் அற்பமானது, இந்த உலகம் சொற்பமானது. அடித்து நொறுக்கிட்டார். மலை இருக்குது, காடு இருக்குது, அருவி இருக்குது, ஆறு இருக்குதுன்னு பேசுவாங்க. அந்த படைப்பினங்களை பார்த்து பின்னாடி ஓடுவோமே, இந்த உலகத்தை தேர்ந்தெடுத்தோமே. இறைவன் சொல்கிறான், இந்த உலகம் அற்பமானது. படைத்த ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், இந்த உலகம் சொற்பமானது, இந்த உலகம் நிலை இல்லாதது, இந்த உலகம் அழியக்கூடியது, இந்த உலகம் உங்களுக்கு எந்தவித நன்மையையும் தராது. மாறாக இறைவன் தன்னுடைய திருமறையில் சொல்லும் பொழுது, வலத்தாருல் ஆகிரத்து கைர், அந்த நிலையான வீடுதான் சிறந்தது. அஃபலா தஅக்கிலூன், சிந்திக்க மாட்டீங்களா? இந்த உலகத்தை படைத்தவன் நான், சுவனத்தை படைத்தவன் நான், நானே சொல்கிறேன் உலகம் அற்பமானது, சுவனம் சிறந்தது, மறுமை சிறந்தது. யோசிக்க வேண்டாம். படைத்தவன் இரண்டையும் பிரித்து காட்டுகிறான். நாம் எதை தேர்ந்தெடுத்திருக்கிறோம்? ஆனால் இறைவன் சொல்லுவது என்ன தெரியுமா? ஃபீ தாலிக ஃபல்யதனாஃபஸில் முத்தனாஃபிஸூன். ஆசை வைக்கக்கூடியவர்கள், ஆசைப்படக்கூடியவர்கள், போட்டி போடக்கூடியவர்கள் இதற்கு போட்டி போடட்டும், சொர்க்கத்திற்கு ஆசை வைக்கட்டும், மறுமைக்கு போட்டி போடட்டும் என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறையில பேசிட்டார். இன்றைக்கு இஸ்லாமியர்களாக வாழக்கூடிய நாம், இஸ்லாமிய பெண்களாக இருக்கக்கூடிய நாம் சுவனத்திற்கு ஆசைப்பட்டோமா? நமது ஒவ்வொரு செயலையும் சுவனத்திற்காக அமைத்துக் கொண்டோமா? யோசித்து பாருங்க. நபி தோழர்கள் சுவனத்திற்கு ஆசைப்பட்டார்கள். நபி தோழர்கள் சுவனத்திற்காக தியாகங்கள் செய்தார்கள். நபி தோழர்கள் சுவனத்திற்காக நல்லறம் செய்தார்கள். நபி தோழர்கள் சுவனத்திற்காக உயிரையும் கொடுத்தார்கள். இன்றைக்கு வாழக்கூடிய இஸ்லாமியர்கள், இன்றைக்கு வாழக்கூடிய நாம் சுவனத்திற்காக மறுமைக்காக தியாகம் செய்ய தயாரா இருக்கிறோமா? பெரியதாக ஒண்ணு கிடையாது. இசையை தியாகம் செய்ய தயாரா? பாட்டு கேட்கக்கூடிய இளைஞர்கள் இருக்கிறார்கள், பாட்டு கேட்கக்கூடிய இளைஞர்கள் இருக்கிறார்கள். சுவனத்திற்காக இதை தியாகம் செய்யலை என்னும் முஸ்லிமாக வாழ்ந்து பிறந்து 20 வருஷம் ஆயிடுச்சு, 18 வருஷம் ஆயிடுச்சு, 15 வருடம் ஆயிடுச்சு. இன்னும் சுவனத்திற்காக இசையை தியாகம் செய்ய முன்வரல.
இன்னும் சுவனத்திற்காக உலக ஆசைகளை தியாகம் செய்ய முன்வரல. இன்னும் சினிமா காட்சிகளை பார்க்கிறோம், ரியாலிட்டி ஷோக்களை பார்க்கிறோம், டிவியிலே மூழ்கி இருக்கிறோம். சுவனத்திற்காக, உலகத்தில் இருக்கும் அனைத்தையும் விட சிறந்த உலகத்திற்காக அந்த டிவியை தியாகம் பண்ண முடியாதா? மொபைல் போனை தியாகம் பண்ண முடியாதா? யூடியூபை தியாகம் பண்ண முடியாதா? ஆனால் நபி தோழர்கள் எப்படி வாழ்ந்தார்கள்? உஹதுடைய போர்க்களம், அனஸ் பின் நதுர் என்று சொல்லக்கூடிய ஒரு நபி தோழர் அல்லாஹ்வினுடைய தூதர் என்று பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நான் மட்டும் பத்ருடைய போரில் இருந்திருந்தால், எதிரிகளோடு போர் செய்திருந்தால் அல்லாஹ் பார்த்திருப்பான் என்னுடைய செயலை, என்னுடைய வீர தீரமான போரை இறைவன் கண்டிருப்பான். அதே போன்று அடுத்த ஒரு உஹது போர், உஹது போர்ல அவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். அம்பெறியக்கூடிய வீரர்கள் செய்த தவறு, எதிரிகள் எல்லாம் கலந்து விடுகிறார்கள். யாரு முஸ்லீம், யாரு எதிரி, யாரு நண்பன், யாரு சகோதரன், எதுவுமே தெரியல. இந்த சூழ்நிலையில் வதந்தி பரப்பப்படுது, அல்லாஹினுடைய தூதர் அவர்கள் மரணித்து விட்டார்கள். சஹாபாக்களுக்கு அச்சம் வந்துருச்சு, நமது படைத்தளபதி, நமது தூதர் மரணித்து விட்டார்களா? சில தோழர்கள் பின்வாங்கி செல்லும் பொழுது அனஸ் பின் நதுர் அவர்கள் முன்னோக்கி செல்கிறார்கள். முன்னிலையிலே சஅத் பின் முஆதை பார்த்துவிட்டு சொல்கிறார்கள், யா சஅத் பின் முஆத் அல் ஜன்னா, சஅத் பின் முஆதே, நான் சுவனத்தை நேசிக்கிறேன். அல்லாஹ் அங்க அவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கிறான், அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறான். பின்னாடி போனா இந்த உலகம் உனக்கு இன்னும் நீண்ட காலம் உயிர் அவகாசம் கொடுக்கப்படும், முன்னாடி போனால் மரணம், அந்த மரணத்தின் மூலம் சுவனம். நீங்கள் எதை தேர்ந்தெடுத்தீர்கள்? இறைவன் சொன்னார், ஆசைப்படக்கூடியவர்கள், நேசம் வைக்கக்கூடியவர்கள் சுவனத்துக்கு ஆசைப்படுங்க, சுவனத்துக்கு நேசம் வைங்க. அதே போன்று அனஸ் பின் நதுர் அவர்கள் சொன்னார்கள், ரப்பின் நதுர், என்னுடைய தந்தை நதரின் இறைவனின் மீது சத்தியமாக, இன்னி அஜிது ரீஹா மின் தூனி உஹத், உஹதுடைய மலையிலிருந்து நான் சுவனத்தின் வாசனையை பெறுகிறேன். அந்த வசனத்தை வீரமாக சொல்லிவிட்டு போர்க்களத்தில் இறங்கி வீரமாக போர் செய்கிறார்கள். அதன் பிறகு நபி தோழர்கள் அறிவிக்கிறார்கள், ஃபவஜத்னா பி, நாங்கள் அவரை கண்டோம், பிதுஅன் சமானீன, 80 காயங்களுக்கும் மேற்பட்ட காயங்களோடு கண்டோம். லர்பத்தன் பிஸ்ஸை அவு தானத்தன் பிரும் அவு ரம்யத்தன் பிஸ்ஸஹம், வாளால் வெட்டப்பட்டு, ஈட்டியால் குத்தப்பட்டு, அம்புகளால் துளைக்கப்பட்டு 80க்கும் மேற்பட்ட காயங்களோடு அவர்களை கண்டோம். அவர்களுடைய உடல் சிதைக்கப்பட்டிருந்தது. அப்பேற்பட்ட நிலையில் அனஸ் பின் நதுர் அவர்கள் கொல்லப்பட்டார்கள்.
இதை பார்த்துவிட்டு சஹாபாக்கள் சொல்றாங்க, அவருடைய போரை எங்களால் வர்ணிக்க முடியலை. 80 காயங்கள். ஒவ்வொரு காயத்தின் பொழுதும் ஒவ்வொரு வெட்டுகளின் பொழுதும் எவ்வளவு வலி இருந்திருக்கும், எவ்வளவு கஷ்டமா இருந்திருக்கும். நம்மளால விரல் நுனியில ஒரு கட்டி நடந்துட்டா கூட, ரத்தம் வந்துட்டா கூட தாங்க முடியாது. 80க்கும் மேற்பட்ட காயங்கள், உடல் சிதைக்கப்பட்டது. வாளால் வெட்டினார்கள், ஈட்டியால் குத்தினார்கள், அம்புகளால் துளைத்தெறிந்தார்கள். அந்த நபித்தோழரை அடையாளம் காண முடியல. அனஸ் பின் நதருடைய சகோதரி வந்து விரல் நுனிகளை பார்த்து சொல்கிறார்கள், இவர் தான் அனஸ் பின் நதர், இவர் தான் என்னுடைய சகோதரர். எப்பேற்பட்ட நிலை! ஒவ்வொரு வெட்டிலும் வலியே துடித்திருப்பார்கள். ஒவ்வொரு காயங்களின் போதும் அவர்களுக்கு மிகப்பெரிய வலி ஏற்பட்டிருக்கும். அந்த வலியை பெரிதுபடுத்தலையே, அந்த காயத்தை பெரிதுபடுத்தலையே, தனது உயிரையும் துச்சமாக கருதி ஷஹீதாக மரணித்தார்களே, எதற்காக? சுவனத்திற்காக. இறைவன் சொன்னானே, ஆசைப்படக்கூடியவர்கள், முயற்சி செய்யக்கூடியவர்கள், நேசிக்கக்கூடியவர்கள் சுவனத்திற்கு ஆசைப்படுங்கள். உண்மையான முஸ்லிமா சுவனத்திற்கு ஆசைப்படுங்கள். உண்மையான இஸ்லாம் என சுவனத்திற்காக அனைத்தையும் தியாகம் செய்யுங்கள், உயிரையும் தியாகம் செய்யுங்கள். நம்மளால முடியுமா? உயிரை விட்டுருங்க. பொருளாதாரத்தை தியாகம் செய்ய முடியுமா? நமது குடும்பத்தினரை தியாகம் செய்ய முடியுமா? நமது ஆசைகளை, நமது உலக மோகங்களை, உலகத்தில் இருக்கக்கூடிய இன்பங்களை தியாகம் செய்ய முடியுமா? முடியலையே. 20 வருஷம் போயிடுச்சு. நமது வாழ்க்கை எப்படி இருந்ததோ அதே போன்று கழிந்து கொண்டிருக்குது. நம்மளால நேரத்தை தியாகம் பண்ண முடியலையே. தொழுகைக்காக, பயானுக்காக, குரானுக்காக, திக்ருகளுக்காக, சுவனத்திற்காக நேரத்தை தியாகம் பண்ண முடியலையே. அந்த நபித்தோழரை போன்று எப்ப நம்ம உயிரை தியாகம் பண்றது? இப்படி நபி தோழர்களும் நபிகளார் அவர்களும் சுவனம் என்று சொன்னால், மறுமை என்று சொன்னால் உயிரை தியாகம் செய்வதற்கு முன்வந்தார்கள். எத்தனையோ நபி தோழர்கள் உயிர்களையும் தியாகம் செய்தார்கள். இன்றைக்கு முஸ்லீமாக வாழக்கூடிய நாம் சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம், இந்த உலகம் அற்பமானது. இறைவன் நம்மிடத்தில் வாய்ப்புகளை கொடுத்துட்டான். இந்த கையில் உங்களுக்கு சுவனம் நிரந்தரமானது, பல்வேறு இன்பங்கள், ஆனா பார்க்க முடியாது. எந்த கண்களும் பார்க்கிறாத, எந்த காதுகளும் கேட்கிறாத, கற்பனை செய்ய முடியாத உலகம். அதற்காக கொஞ்சம் கஷ்டப்படணும். இம்பாசிபிள் கிடையாது, முடியாத காரியம் கிடையாது. கொஞ்சம் கஷ்டப்படணும், கொஞ்சம் தியாகம் பண்ணணும்.
இந்த பக்கம் உலகம், எந்த கஷ்டமும் பண்ண வேணாம், இஷ்டம் போல வாழ்ந்துட்டு போங்க, ஆனா சுவனம் கிடைக்காது. இந்த உலகம் என்பது குறிப்பிட்ட கால அற்ப சுகம், அற்பத்திலும் அற்பம், கொஞ்ச கால இன்பம், ஒரு நாள் இருக்கலாம், 4 நாட்கள் இருக்கலாம், அதுக்குள்ள மறுமை நாள் வரலாம், இல்லை என்றால் மரணம் வரலாம். உலகம் வேண்டுமா சுவனம் வேண்டுமா தேர்வு செய்யக்கூடியவர்கள் நாம். அல்லாஹும் அல்லாஹுடைய தூதர் அவர்களும் அதனுடைய முக்கியத்துவத்தை நமக்கு சொல்லிவிட்டார்கள். உண்மையான முஸ்லீமாக இருந்தால் சுவனத்தை தான் தேர்வு செய்ய வேண்டும். எனவே இஸ்லாமிய மக்களாகிய வாழக்கூடிய நாம் சுவனத்தை தேர்வு செய்ய வேண்டும் என்று கூறி அந்த உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.